ஹே கைஸ், ஹலோ மக்களே, கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி திருவண்ணாமலை தீபம் மாக்கோலம் போட்டாச்சு ஆற்றுல. நாங்கள் இன்றைக்கும் விளக்கேற்றுவோம். நேற்று பரணி தீபம் பார்த்துருப்பேன். இந்த என்னடா திருப்பி இந்த பரணி தீப ஷார்ட்டோட ஆட் பண்ணியிருக்காளே அப்படின்னு பார்க்குறேலா? இல்லைப்பா, இதில் ஒரு நான் கதை சொல்ல போகிறேன். அதுக்கு தான் அந்த இதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து அவல் உருண்டையை டீட்டெயிலாக பார்த்துருப்பேன். பின்னாடி அவல் உருண்டை பண்ணுறதும் நான் எடுத்திருக்கேன், அதுவும் உங்களுக்கு வரும். எங்களுக்கு நாளைக்கு தான் சர்வாலய தீபம். பட் இன்றைக்கும் நாங்கள் வந்து விளக்கேற்றுவோம் எல்லாமே. அதாவது இந்த கார்த்திகை தீபத்தோட வரலாறு கதை என்ன அப்படின்னா, பல பேர் பல விதமாக நிறையா சொல்கிறா. அதில் நான் ஒன்று படித்தேன், அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம்னாவே இன புரியாத சந்தோஷம் இருக்கும் எல்லாத்துலேயும். ஏன்னா கோயிலில் வீட்டில் நம்ம வந்து தீபத்தால் விளக்கேற்றி அப்படி மனசு விளக்கு ஏற்றினாவே அதில் ஒரு ஆனந்தம் இருக்குப்பா. அது வந்து உணர்றவாளுக்கு கண்டிப்பாக தெரியும். எத்தனை விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்கு ஏற்றினாலும் அது ஒரு சந்தோஷம் தனிதான். அதில் வந்து நோ டவுட் அட் ஆல். அதாவது இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டேன்னா, யார் பெரியவா, அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் இடையே வந்து யார் மிகுந்த உயர்ந்த தெய்வம்னு சண்டை போட்டுட்டு வாதம் பண்ணிட்டு இருந்தாலாம். அப்ப அவளுடைய அகந்தையை அழிக்க சிவபெருமான் மிக பெரிய நெருப்பு ஜோதியாக அவர் முன் தோன்றியிருக்கார். இந்த நெருப்பு உச்சியை அல்லது அடியை கண்டுபிடியுங்கள். அவ கண்டுபிடிக்கிறவாளே வந்து யார் கண்டுபிடிக்கிறாளோ அவளே பெரிய தெய்வம், உயர்ந்த தெய்வம்னு சொல்லிடுறார். விஷ்ணு பகவான் பன்றி ரூபம் எடுத்து கீழே அடியில நோக்கி போறார். அவரால் கண்டுபிடிக்க முடியல, ஒத்துன்றார். பிரம்மா என்ன பண்றார், மேல அன்னப்பறவையாக மாறி பறந்து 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 மேல போறார். அவராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதன் மூலம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவமே உயர்ந்தது என்று நிரூபிக்கப்பட்டது அந்த இடத்துல. அதாவது நெருப்பு வடிவில் தோன்றி அந்த இடமே திருவண்ணாமலையாக அழைக்கப்படுகிறது. இந்நிகழ்வு நடந்தது கார்த்திகை மாசம் அப்படின்னு இந்த புராணத்துல கூறுறது. இந்த புராண கதைகள் எல்லாம் கூறுறது வந்து நமக்கு தான். அதாவது நம்ம எப்படி இருக்கணுங்கிற கதை தான் இந்த புராண கதைகள் எல்லாம். இதுல என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அகந்தை இருக்கக்கூடாதுப்பா. நீ பெரியவனா நான் பெரியவனா. ஆச்சாரியால் வேதாந்தத்துல சொல்லியிருப்பார், ஒரு பாடசாலை ரெண்டு குழந்தைகள் படிக்கிறதுனா ஒரு குழந்தை வேதம் நன்னா சூப்பரா சொல்லும், ஒரு வேதம் கொஞ்சம் சுமாரா சொல்லும். அப்ப அந்த குழந்தைய பார்த்து அசூயைப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. நீ பெரியவன் உனக்கு அப்படி கிடைச்சிருத்தோன்னு. இதெல்லாம் வந்து கர்மா, நம்ம கர்மாவை பேஸ் பண்ணி தான் நம்மளோட இது எல்லாமே நடக்கிறது அப்படின்னு ஆச்சாரியால் சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஒரு கஷ்டம் வருது, ஆச்சாரியால் சொல்லியிருக்கார், கஷ்டம் இல்லாதவன் யாரப்பா அப்படின்னு அழகா சொல்லுவார் மகா சன்னிதானம். அந்த மாதிரி பணக்காரனுக்கு ஒரு கஷ்டம், மிடில் கிளாஸ்க்கு ஒரு கஷ்டம், ஏழைக்கு ஒரு கஷ்டம், கஷ்டம் இல்லாதவா இருக்கவே மாட்டா. ஆனா நம்ம அதெல்லாம் நம்ம கர்மா பேஸ்ல வருது. பட் நம்ம தர்மத்தையும் சாஸ்திரத்தையும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு பகவானையே நித்தியமா நினைச்சிட்டு இருந்தா கண்டிப்பா மலையா வர கஷ்டம் கூட கடுகா மாறிடும். இது வந்து கண்டிப்பா.